கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு மிகுந்த ஆசீர்வாதமான நாளாக இருக்கட்டும். வேதத்திலே ஒரு வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. ஓசியாவின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது. உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்பு என்று சொல்லி. இன்னைக்கு ஆண்டவர் நீங்கள் எப்போ திரும்பி வருவீங்கன்னு காத்துக்கிட்டு இருக்கிறாரு. அருமையான தேவ பிள்ளைகளே, வேதத்தில் சொல்கிறாரு, உன் தாயின் கர்ப்பத்தில் ஒன்று முன்குறிச்சேன்னு சொன்ன ஆண்டவர் முன்குறிச்ச உடனே நம்ம அவரை விட்டு எங்கேயோ பின்வாங்கி போயிட்டோம். எத்தனை நாட்களாக ஜெபிக்கல தெரியுமா? எத்தனை நாட்களாக வேதம் வாசிக்கல தெரியுமா? ரொம்ப பின்மாற்றத்தை நோக்கி போயிட்டீங்க. இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்காய் காத்திருக்கிறாரு. என் பிள்ளை என்கிட்ட திரும்பி வந்துடாதா? என் பிள்ளைகிட்ட நான் முதல்ல போல நான் பேசணும்னு ஆசைப்படுகிறேன், என் பிள்ளைக்காக நிறைய காரியத்தை செய்யணும்னு ஆசைப்படுறேன் என்று சொல்லி தேவன் உங்களுக்காக எனக்காக காத்திருக்கிறாரு. இன்னைக்கு ஆண்டவருடைய கையில் நீங்கள் ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, நான் உம்மிடத்தில் திரும்புவதற்கு விரும்புகிறப்பா, நான் உம்மிடத்தில் திரும்பி வர விரும்புகிறேன். ஐ மீன், வேதத்தில் நமக்கு தெரியும் கெட்டகுமாரனுடைய சம்பவம். அவன் எப்போ திரும்பி வந்தானோ அப்போ தகப்பனுக்கு மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருந்தது. அவன் நினைச்சான், என் தகப்பன் என்னை ஏற்றுக்கிடுவாரா ஏற்றுக்கிட மாட்டாரான்னு சொல்லி அவன் கலங்கினான். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அவன் திரும்பி வந்த பொழுது தகப்பன் அவனை கட்டி அணைத்து கொண்டு முத்தம் கொடுத்து அவனுக்கு உயர்ந்த வஸ்திரங்களை கொடுத்து அவன் கைகளுக்கு மோதிரமிட்டு பாதரட்சை அணிவித்து நல்ல ஒரு விருந்தை உண்டாக்கினான் என்று சொல்லி. இன்னைக்கு நீங்கள் ஒருவேளை அநேக பிரச்சனைகள் நிமித்தம் சோர்வுகள் நிமித்தம் நீங்கள் பின்வாங்கி இருக்கிறீங்களா? இன்னைக்கு ஆண்டவற்றை ஒப்பு கொடுங்கப்பா, நான் திரும்பி வர விரும்புகிறேன், என்னை ஆசீர்வதிங்க ஆண்டவரேன்னு சொல்லி ஒப்பு கொடுங்க. நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் உங்களுக்காய் காத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் ஆண்டவருக்கு வேணும், நீங்கள் அவருக்கு சொந்தமானவர்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுது. வாங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.